இலங்கை அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள அனுரகுமார திசாநாயக்க இன்று பதவியேற்கிறார். பதவியேற்பு சடங்கு இலங்கை நேரப்படி இன்று காலை ஒன்பது மணிக்கு பிறகு நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தி கட்சி தலைவரான அனுரகுமார திசாநாயக்க ஒன்பதாவது அதிபராக பதவியேற்க உள்ளார். நூற்றாண்டு கனவு இறுதியில் நனவாகி இருப்பதாக திரு அனுர கூறியுள்ளார். அந்த கனவை நனவாக்க உதவிய பல்லாயிரக்கணக்கான மக்களின் ஆதரவுக்காக அவர் நன்றி தெரிவித்தார். இப்புதிய தொடக்கம் மறுமலர்ச்சியை நோக்கி இருக்கும் என்று தமது வெற்றிக்கு பிறகு திரு அனுர கூறினார். திரு அனுரவின் வெற்றி கொண்டாட்டங்கள் மிக அமைதியான முறையில் மேற்கொள்ளப்பட்டன. இலங்கையில் இன்றும் பொது விடுமுறை என்பதனால் தலைநகர் கொழும்பில் உள்ள முக்கிய சாலைகளில் மக்கள் நடமாட்டம் குறைவாகவே உள்ளது. காவல்துறையின் பாதுகாப்பு நீடிக்கிறது. தேர்தலில் வெற்றி பெற்ற திரு அனுரகுமாரவுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட உலக தலைவர்கள் பலர் தொடர்ந்தும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அவரது பதவியேற்பு சடங்கு குறித்த ஏனைய தகவல்கள் அடுத்தடுத்து வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. செய்திக்காக கொழும்பிலிருந்து அசீம் முகமது.